தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குழந்தை பாக்கியத்தை தரும் இரண்டு எளிய பரிகாரங்கள், இதுதான் டாப்பிக்கே. ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து திருமணமாகிறதே பெரிய விஷயம். ஏன்னா பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, ஆண்களும் வேலைக்கு போகிறாங்க, ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி, மனசு வந்து ஒரு இடத்துல இல்லை, அவங்களால வந்து நிம்மதியாக இருக்க முடியல. எனக்கு தெரிந்த ஒரு பெரிய மருத்துவர், அவருக்கே வந்து இந்த ஸ்ட்ரெஸ்னால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்திட்டு அவர் சங்கடப்பட்டுட்டு இருக்கார். அதே மாதிரி ஒரு பெரிய வழக்கறிஞர், ஒரு டாக்டர், அவங்க இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்க. அதாவது நல்லா விவரம் தெரிஞ்சவங்களே இப்படி இருக்கும்பொழுது நீங்கள் கேட்கலாம், விவரம் தெரிஞ்சவங்க இப்படி இருக்காங்க சார், ஆனால் எளிய மக்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம், அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம்லாம் நிறையா இருக்குது, அதுவும் இருக்குது. அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் மன வேறுபாடு காரணமாக பிரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்மக்கிட்ட வராங்களே, நிறைய கிராமத்துலேருந்து வரவங்களும் இருக்காங்க, சிட்டிலேருந்து, பாம்பே, பூனே, கல்கட்டா எல்லா இடத்துலேருந்தும் அந்த மாதிரி கேட்குறாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ரிலீஃப் இருக்காதா சார் அப்படின்ட்டு. அவர்களுக்கான பதிவு தான் இந்த குழந்தை பாக்கியத்திற்குண்டான இரண்டு எளிய பரிகாரங்கள். ஃபஸ்ட்டு பரிகாரம் ரொம்ப சிம்பிள். இந்த பரிகாரத்தை பண்ணினாலே உங்களுக்கு பாதி ரிலீஃப் கிடச்சிரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதாவது பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய பரிகாரம்னு. அந்த பரிகாரத்தை பண்ணினாலே இதுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். 7 வாரம் அதை பண்ணியிருப்பீங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியும் சில பேருக்கு தடைகள் இருக்குது. மென்டல் ஸ்ட்ரெஸ், வேலை ஸ்ட்ரெஸ், பணப்புழக்கத்தினால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ், பணம் இருந்தும் அதை ஹேண்டில் பண்ண தெரியாத ஸ்ட்ரெஸ், இப்படி ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்னால இந்த குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் 2 பரிகாரம். ஒன்று வந்து நீங்கள் லைஃப் லாங் பண்ணலாம். இன்னொரு பரிகாரம், இரண்டாவதாக சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் பண்ணணும். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 15க்குள்ளார. ஸோ இப்போ இந்த 2024 கார்த்திகை மாதம் வருது. நவம்பர் 16ஆம் தேதி கார்த்திகை மாதம் ஆரம்பம். அதுவும் அந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பண்ணணும். எங்கே அந்த கோயிலுக்கு போய் பண்ணணும். எந்த கோயிலுங்கிறத கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த அரச மர பரிகாரத்தை சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், யார் வேணால் பண்ணலாமே, அதுக்காக தான். இந்த அரச மரத்தை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரம், ஒன்றா அரச மரம் தனியாக இருக்கணும், இல்லாட்டி அரசும் வேம்பும் இணைந்து இருக்கணும். அதாவது அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், குறிப்பாக இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் கோயில்களில் இந்த அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்குது.
அல்லது அரச மரம் மட்டும் இருக்குது. இந்த இரண்டு மரங்கள் இருக்கக்கூடிய இடம் அரச மரம் மட்டும் இருக்கணும். அப்படி இல்லாட்டி அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அந்த இடத்துல வந்து போயிட்டு நீங்கள் வந்து அது என்றைக்கு போகணும் அப்படின்னா, ஒன்றா திங்கக்கிழமை போகணும், இல்லாட்டி வெள்ளிக்கிழமை போகணும். திங்கக்கிழமை காலையிலையோ அல்லது வெள்ளிக்கிழமை காலையிலையோ. இதை வந்து அம்மா சோமவார பிரதட்சணம்னு ஒன்று பண்ணுவாங்க. அதுவும் இது ஒரு பரிகாரம் தான், அரச மரத்தை செய்யக்கூடிய பரிகாரம் தான். அந்த பரிகாரத்தை பண்ணினா அந்த பரிகாரம் பண்ணுறது வந்து அவங்களுடைய அது வந்து அவங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, அவங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு. இப்போ நாம் சொல்கிறது தோஷ நிவர்த்திக்காக. ஸோ இந்த தோஷ நிவர்த்தி எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டால்னா, ஒன்றா திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் between 5 o'clock to 7 o'clock, 8 மணிக்குள்ளார அந்த இடத்த முடிச்சுட்டு வெளியில் வந்துடணும். காத்தால 8 மணிக்குள்ளார அரச மரத்தை விட்டு வெளியில் வந்துடணும். ஏன் அப்படின்னா 8:30 மணிக்கு மேலே அரச மரத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த ஆக்சிஜன் லெவல் குறைய ஆரம்பிக்கும். மத்தியானம் காத்தால 10 மணி 11 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சு கார்பன் டை ஆக்சைடு பிராணவாயு குறைஞ்சு கரியமல வாயுடைய தாக்கம் அதிகரிக்கும். அதனால தான் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்தியான வேளையில் அரச மரத்துக்கு கீழே படுக்காதரா, முனி அடிக்கும் பேய் அடிக்கும்பாங்க. பேயும் கிடையாது முனியும் கிடையாது, அது வேற வேற விதமான பேய். அதாவது உயிர் அதாவது தங்களுடைய ஆசை நிறைவேறாமல் போன பேய்கள் வேற. இந்த முனி அடிக்கிறது பேய் அடிக்கிறதுலாம் வந்து ஆக்சிஜன் குறைஞ்சதுனால அந்த கார்பன் டை ஆக்சைடு கரியமல வாயு வந்து நம்ம உடம்புல ப்ரெஸ் பண்ணுறதுனால, நம்ம மேலே ப்ரெஸ் பண்ணுறதுனால மூச்சை விட முடியாது. அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த அரச மரத்தை காத்தால 5 மணியில் 4:30 மணிக்கே போகலாம். ஆனால் 4:30 மணி ரொம்ப இருட்டு. அதனால் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார நீங்கள் அந்த அரச மரத்துக்கு போயிட்டு அங்கே போகும்பொழுதே முந்தின நாளே எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. என்னென்ன பொருள் வாங்கணும்னா பசும்பால், அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு பழம். பழம் வந்து பார்த்திங்கன்னா 108 இருந்தால் போதும். 108 முடியாதவங்க 54, 54 முடியாதவங்க 24 இருந்தால் கூட போதும். இந்த நீங்கள் பழத்தை வாங்கிட்டு 1 லிட்டர் பசும்பாலையும் வாங்கிட்டு அங்கே போயிட்டு அந்த அரச மரத்தை சுற்றி அந்த அரச மரத்துக்கு அந்த அரச மரத்தோட வேரில் இந்த பசும்பாலை விடும்பொழுது உங்களுடைய முன்னோர்களை பிரார்த்தனை செய்து அதை விட வேண்டும். அரச மரத்துக்கு பசும்பாலால் அபிஷேகம் பண்ணணும். அரச மரத்தோட வேரில் விட்டுட்டு நீங்கள் அந்த அரச மரத்தை நீங்கள் எத்தனை செட்டு வாங்கின்னு போயிருக்கீங்களோ, அதாவது வெத்தலை பாக்கு பழம் 24 செட்டு இல்லாட்டி 54 செட்டு இல்லாட்டி 108 செட்டு 108 ஜோடி இந்த மாதிரி வாங்கின்னு போனோம். 24 ஜோடி வாங்கின்னு போயிருக்கீங்கன்னா 24 தடவை அந்த அரச மரத்தை சுற்றிட்டு திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது வெள்ளிக்கிழமை காலையிலையோ இதை பண்ணணும். அரச மரத்தை 24 தடவையோ 54 தடவையோ இல்லாட்டி 108 தடவையோ பிரதட்சணம் பண்ணிட்டு ஒவ்வொரு பிரதட்சணத்துக்கும் அந்த வெத்தலை பாக்கு பழம் எல்லாத்தையும் வச்சு நமஸ்காரம் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் நமஸ்காரம் பண்ணணும். நீங்கள் இங்கே ஆரம்பிக்கிறீங்கன்னா இங்கே ஒரு பிரதட்சணம் பண்ணிவிட்டு அங்கே வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அடுத்தது மறுபடியும் பிரதட்சணம். இந்த மாதிரி 24 தடவை அல்லது 54 தடவை இல்லாட்டி 108 தடவை. இது யார் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பண்ணினா விசேஷம்.
இல்லை எங்கள் கணவருக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, எங்கள் கணவர் வந்து கூச்ச சுபாவம் உடையவர், எங்கள் கணவருக்கு வந்து நான் போகிறதே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க மனைவி மட்டும் பண்ணலாம். ஆனால் அதனுடைய அந்த பலன் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். இதை வந்து நீங்கள் எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும் வரை இதை செய்ய வேண்டும். ஒன்ஸ் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பண்ண தேவையில்லை. இது இந்த ஒரு தடவை இது மாதிரி பண்ணினாலே போதும். இது ஒரு விதமான சிம்பிளான பரிகாரம். இதை தவிர இரண்டாவதாக திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள், இந்த பரிகாரம் தான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ண முடியும். அதாவது இந்த திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவதற்குண்டான வாய்ப்பு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவைனா கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அங்கே என்ன விசேஷம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருமாளை நீங்கள் போயிட்டு பிரார்த்தனை பண்ணி அங்கே பரிகாரம் பண்ணிட்டு வந்தேன்னா குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம்டாக ஏற்படும். எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஹவுஸ் ஓனர்லேருந்து நிறையா பேர் அங்கே அந்த பரிகாரத்தை பண்ணி அந்த வீட்டில், அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ஒவ்வொரு தலைமுறையிலையும் ஒரு குழந்தை, முதல் குழந்தை பிறக்கிறதே அந்த பரிகாரம் பண்ணதுக்கப்புறம் தான். அப்பேற்பட்ட விசேஷமான பரிகாரம் அது. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள் கோயிலுக்கு, அது திருச்சி ஸ்ரீரங்கத்திலேருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. அந்த பெருமாள் கோயில் வந்து புண்டரீகாட்ச பெருமாள் வந்து திவ்ய தேசம், 108 திவ்ய தேசத்தில் வரக்கூடிய ஒரு திவ்ய தேசம். அந்த இடத்துக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, இப்போ கார்த்திகை மாதம் வர நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கிறது, கார்த்திகை மாதம் பிறக்கிறது. இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி தான் ஐயப்ப சுவாமிகள்லாம் வந்து மாலை போட்டுப்பாங்க. அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை போனாலும் தப்பில்லை, 4 ஞாயிற்றுக்கிழமை போனாலும் தப்பில்லை. அந்த ஞாயிற்றுக்கிழமையில பௌர்ணமி வந்தால் இன்னும் ஆடட் விசேஷம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமியாக இருந்தால் இன்னும் விசேஷம். இது எல்லா வருஷமும் வராது, ரொம்ப ரேர். அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த புண்டரீகாட்ச பெருமாளுக்கு மாலை சாற்றி விட்டு அங்கே வந்து தயிர் சாதம், உப்பு இல்லாமல் தயிர் சாதம் பண்ணுவாங்க. அது அந்த ப்ரொசீஜர் எனக்கு கரெக்டாக தெரியாது, ஏன்னா நான் போனதில்லை, அதனால் நான் சொல்கிறேன். அந்த கோயிலில் போயிட்டு அந்த பரிகாரத்தை பண்ணுங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு விசேஷ பலன்கள் ஏற்படும். அந்த கோயிலில் வந்து ஒரு நரசிம்மர் சந்நிதி இருக்குது. அந்த நரசிம்மர் சந்நிதி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நரசிம்மர் வந்து எப்படி உக்காந்துருப்பாருன்னா இப்படி உக்காந்துருப்பார், தாயார் மடியில் உக்காந்துட்டு நம்ம பக்தர்களை பார்த்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கோயிலில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த தாயார் வந்து மடியில், பெருமாளுடைய நரசிம்மருடைய மடியில் உக்காந்துட்டு நரசிம்மரோட முகத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது நரசிம்மரை பார்ப்பதன் மூலமாக நரசிம்மருடைய அந்த ஆக்ரோஷத்தன்மையை தாயார் வாங்கிக்கிறார். இதனால் கருணை கடாட்சமாக அந்த நரசிம்மர் நம்மளை பார்க்கறதுனால உங்களுக்கு வெகு விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இதனால் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக, அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை போனால் போதும். ஏன்னா திருப்பி இந்த வருஷம் விட்டுட்டேன்னா அடுத்த வருஷம்தான், அடுத்த கார்த்திகை மாதம்தான். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் திருவெள்ளரை, திருச்சிக்கு ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெள்ளரையில் புண்டரீகாட்ச பெருமாள் அப்படிங்கிற அந்த கோயிலில் போயிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் முந்தின நாளே போயிடணும். அடுத்த நாள் காத்தால கோயில் திறக்கும் போதே அங்கே போயிடணும். அங்கே போயிட்டு பரிகாரத்தை பண்ணிவிட்டு மத்தியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் ஊருக்கு வரலாம், வந்துடலாம். இதை பண்ணுறதுனால உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையின்மை அப்படிங்கிற அந்த குழந்தை பாக்கியத்தை தந்து குழந்தை இன்மையை போக்கும் அந்த பரந்தாமனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இரண்டு பரிகாரங்களில் ஒன்றையும் பண்ணலாம், இல்லை ரெண்டையும் பண்ணலாம். ஏன்னா வரக்கூடிய நாட்கள் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் அரச மர பரிகாரத்தையும் சேர்த்து பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு குடும்பத்தில் குவா குவா சத்தம் ஏற்பட்டு மன நிம்மதியும் குடும்ப சந்தோஷமும், குறிப்பாக குடும்ப தலைவர்களுக்கு மரியாதையும் சந்தோஷமும் ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த பரந்தாமன் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.